கவி உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தில் ஒரு நாள் மழை பொழிந்து கொண்டிருக்கும் வேளையில் வேலியோரம் பூத்து குலுங்கிய சூரியகாந்தி பூக்களை கண்டபோது உடனடியாக தோன்றிய என் கவி வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். சூரியகாந்தி பூ. சூரியகாந்தி பூவே, நீ சூரியனின் இயல்பால் இயங்குவதால் சூரி என்று பெயர் பெற்று விட்டாயோ? காந்தி போல் மற்றவருக்கு உதவுவதால் காந்தியாகிவிட்டாயோ? வேலியோரம் பூத்து குலுங்கும் சூரியகாந்தி பூவே, ஆனால் உன்னுடைய பரிதாப நிலையை பார்த்து நான் கலங்குகின்றேன். மார்கழி மாதமென்றால் மழைத்துளிகள் உன்னை பார்த்து அழுகின்றன. அழுகும் வேளையிலே நீ அவற்றை உன் மேனியிலே சுமந்து கொள்கின்றாய். ஆனால் நீ படும் வேதனை சூரிய ஒளி காணாமல் வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா எந்த திசையில் சாய்வதென்று நீ உனக்குள்ளே அழுகின்றாய். ஆனால் உன் அழுகையை மழைத்துளிகள் மெதுவாக மறைக்கின்றன. இருந்தபோதும் சூரியகாந்தி பூவே, உன் வரவுக்காக என்றோ ஒரு நாள் கதிரவன் வருவான், சூரியனாக வருவான். அப்பொழுது நீ மீண்டும் சூரியகாந்தி பூவாக இயங்குவாய். நன்றி.